கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கான வார்த்தை, தங்கள் கண்களுக்கு முன்பாக நான் உங்களை பரிசுத்த பண்ணப்படுகையில் நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் 36:23. இந்த வசனத்தில் எசேக்கியேலோடு இடைப்பட்ட காரியம், புறஜாதிகளுக்கு முன்பாக அவங்க ரொம்ப அசுத்தம் உள்ளவர்களை, பரிசுத்தம் இல்லாதவர்களை காணப்பட்டாங்க. அவரோட நாமம் ரொம்ப வீணாய் வழங்கப்பட்டது. கிறிஸ்தவர்களாக இருந்து இவ்வளோ பாவம் பண்ணுறாங்களேன்னு புறஜாதிகள் அவங்கள பார்த்து ஏளனமாக பேசினாங்க. இன்றைக்கி நீங்களும் அப்படி கர்த்தர் பிள்ளைகளாக இருந்து கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிறவர்களை, கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களை, நம்மளை அசுத்தம் நிறைந்தவரை, பாவத்தில் மூழ்கி போனவர்களாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை பரிசுத்தம் பண்ண காத்து கொண்டிருக்கிறார். அவர் நிமித்தம் உங்கள் நாமம் மகிமைப்பட காத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதே நீங்கள் மனம் திரும்புங்க. அந்த பாவத்திலிருந்து என்னால் வர முடியலன்னு கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா, ஏசப்பா அந்த பாவம், எந்த பாவத்தில் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு விரோதமாக, என் பெற்றோர்களுக்கு விரோதமாக, கர்த்தருக்கு விரோதமாக நீங்கள் பாவம் செய்திருந்தால் மன்னிங்கன்னு மனம் திரும்பி கர்த்தர் இடத்துல முழுவதும் எங்களை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரை என்னை பொறுப்பெடுங்க, என்னை ஆளுகை செய்யுங்க, என் பாவத்துக்கு என்னை நீங்களாக்கி என்னை மீட்டு ரட்சித்து கொள்ளுங்கன்னு ஜெபிங்க.